ப சிதம்பரத்துக்கும் அவரது மகன் கார்த்தி சிதம்பரத்துக்கும் மட்டும் பதவி பகிர்வு இருந்தால் போதுமா என வினா எழுப்பியுள்ள திருச்சி வேலுச்சாமி, அடிமட்ட தொண்டர்களுக்கு பதவி வழங்கப்படாத நிலையில் இது கூட்டணி தர்மமா அல்லது கருமமா என வினா எழுப்பியுள்ளார்.
இப்போ பத்திரிகையில் வந்த செய்தி, சிதம்பரம் தான் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இந்த கூட்டணி தான் நீடிக்கணும், அதிகாரம் இருந்தாலும் பேக்க பேசக்கூடாதுன்னு சொன்னார்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன், சிதம்பரம் ஒரு பெரிய அறிவாளி, பெரிய பொருளாதார மேதை, அவருக்கு முன்னால் ஒரு சாதாரண கிராமத்துக்காரன் தான். அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியுது, அதிகாரத்துக்கு எம்பியும் நீயும் உங்கள் ப பையனும் மட்டும்தான் இருக்கணும். காத்தான் கருப்பேன் சுப்பேன்னு இந்த கட்சியில் இருக்க எவனும் பஞ்சாயத்து மெம்பராக கூட வரக்கூடாதா? இந்த கட்சி உங்களை எவ்வளோ உயரத்தில் உட்கார வைத்தது. நீங்கள் நினச்சிருந்தா இந்த நீங்கள் ஒரே ஆள் மட்டும் நினச்சிருந்தாலே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய பலமான கட்சியாக ஆட்சிக்கு வரக்கூடிய இடத்துக்கு உருவாக்கி இருக்க முடியும். அதை உருவாக்காதது உங்கள் தவறா எங்கள் தவறா? தப்பு செஞ்ச நீங்களும் உங்கள் பையனும் எம்பியாக இருக்கணும். தப்பே செய்யாத காத்தாங்க கருப்பனும் சுப்பனும் தண்டனை அனுபவிக்கணுமா? இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. பஞ்சாயத்து போர்டில் கூட காங்கிரஸ்காரனே எவனும் மெம்பராக வரக்கூடாதுன்னு ஒரு நிலைமை இருக்குது. நீங்கள் தேடி பிடிச்சி பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஒரு பத்து எம்எல்ஏ பத்து எம்பியை மட்டும் விட்டுட்டு கீழே கட்சியே இல்லாத நிலைமையை உருவாக்குறதுக்கு பேர் தான் தோழமையா அப்படிங்கிறது. இதுதான் இந்த விமர்சிக்கிற போது தான் இங்கே பாக போகிற போது தெரிஞ்சுது. அதை நான் சொன்னோம். தமிழ்நாடு அரசு இந்த நாலரை ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி புதிதாக கடன் வாங்கி இருக்கிறது. இது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நான் தெரிந்து கொள்ள விரும்புவது, கடன் வாங்கிய ஐந்து லட்சம் கோடியை எதில் முதலீடு செய்திருக்கிறார்கள்?